திருச்சிற்றம்பலம். தொல்லை இருந்திரவிச் சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவார் நெறியழைக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியாப்பாட கேட்டேயும் பாடலந்தன்.
மாதே வளருதியோ வன்செவியோனின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய்.
எய்திவாய் கேட்டலுமே வெம்பி வெம்பி மெய் மறந்து போராடினேன் என்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆனார் கிடந்தான் என்னே என்னே இதே தோழி பரிசேலோ எம்பாவா.
பாசம் பரஜோதிக்கென்பாய் இரா பகல் நாம் பேசும் போதே போது இப்போதாரமணிக்கே.
தேசமும் வைதலையோ நீரிழையாடேரிழகி சீச்சீவையும் சிலவோ விளையாடி.
ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்து அருளும்.
ஏசன் சிவலோகன் இல்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பாரா மாறேலோ எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லோனே.
பேசுவார் வந்து உட்கடை திறவார் பத்துளை ஈசன் பழனி பாங்குடை.
புத்தனையோ உண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லோ அறியோமோ.
சித்தம் அழகியார் பாடாரோடம் சிவனை இத்தனையும் வேண்டும் எவனேனோ எம்பாவார்.
கொண்டினகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ.
கொடுள்ளவா சொல்லுகோ கௌரவும் கண்ணை துயின்றவே காலத்தை போகாதே.
விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணு இனி யானை பாடி கசிந்து உள்ளம்
உன்னுக்கு நின்றுலக யாமாட்டோமியே வந்து குறையில்
எண்ணி துயிலேலோ
எம்பாவாய்.
எண்ணி குறையில் துயிலேலோ எம்பாவாய்.
பாரதியார் நாடுகளும் காணாமலாம் போலறிவோம் என்றுள்ள கூட்டங்களே பேசும்.
வானூர்
தேவாய் படுதி கடைபிறவாழானவே விடவே அறிவறியார்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோலாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று.
கோலம் விடினும் உடலாய் உடலாய் கால் ஏற குழலி பரிசேலோர் எம்பாவாய். ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
மானே நீ என்னை நாளை வந்தோங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே.
உணவரிசை மகளாய் இன்னம் உணர்கின்றோ மானே நிலவே இரவே அறிவறியார்.
தானே வந்தெம்மை தடையணை தான் கொண்டு அருளும் வாழ்வான் கடல் பாடி வந்தோர் உன்வாய் திறவான்.
ஊரே உருகாய் உனக்கே உரும் எனக்கும் ஏனோக்கும் தங்கோடை பாடேலோர் எம்பாவாய்.
மந்தேவையும் சிலவோ பலாமரர் உனக்கு அறியான் ஒருவன் இரும் சீரான்.
சிவனென்றே வாய் திறப்பாய் என்னாயென்னாவுன்னம் வீசே மெழுகுவாய்.
என்னானை என் நரையன் இன்னமுதென்றெல்லோவும் சொன்னோம் கேள்வேராய் இன்னம் துயிலுதியோ.
என்னே குயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்போ குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும்.
கோழி சிலம்ப சிலம்போ குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும்.
கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாடி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ.
உன்னை முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேனோர் எம்பாவாய்.
முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே வினை புதுமைக்கும் பேரும் அப்பெற்றியரே.
உன்னை பிரானாக வென்ற உச்சீரடியோ உன்னடியார் தாழ் பணிவோம் ஆக்கவே வானாரோ.
அன்னவரே எம் கண்ணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழுவாய் பணி செய்வோம்.
என்ன வகையே எமக்கெம் நல்குதியே என்ன குறைவினோ ஏனோ எம்பாவாய்.
என்ன குறையுமினோ ஏலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதால் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே.
ஒரு திருமேனி ஒன்றல்ல வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதிதாரும்.
கோல உலவா ஒரு தோழை கொண்டருடன் கோவில் குலத்தரங்கள் கோயில் வீணா பிழைத்தார்.
பாடும் பரிசேலோ எம்பாவாய்.
ஏதவனை பாடும் பரிசேலோ எம்பாவாய். பொய்யாதடம் பொய்கை புக்கு முகேரென கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி.
ஐயா வழியறிவோ வாழ்ந்தோம் காணாதல் போல் செய்யாமல் நாடி செல்வார் சிறுவன் சொல்.
வையாதடங்கண் மடந்தை மணவாளார் ஐயானியாள் கொண்டு அருளும் விளையாட்டின்.
உய்வாதல் உய்வகை எல்லாம் உய்தொழிந்தோம் எய்யாமல் காப்பார் எமையெல்லோ எம்பாவாய்.
ஆத்த விதமே துயர்கெடனாடும் இதனதில்லை சிதம்பர தேவியாடும்.
கூத்தனில் வாழும் குவலயமும் எல்லாமும் காதும் படைத்தும் மனதும் விளையாடி
வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்த்தைகள் ஆர்ப்பனவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப.
குயிலும் குயிலை துணை துணையால் பொற்பாதம் ஏந்தி சுனை நீராடேலோ எம்பாவாய்.
ஏந்தீரு சுனை நீராடேலோர் எம்பாவாய். வைக்குவளை கார்மலரா செங்கமல கைபோனா பங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால்
கங்கள் பலபழுவ மார்வந்து சாதனியா எங்கள் ஆழியும் எங்கோடும் போட்டி செய்த
பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப.
கடல் பொங்க உடையும் புனல் பொங்க பங்கைய பூப்புணல் நாடேலோ எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்போல் கலனாட கோதை குழலாட வண்டின் உழாட.
புனலாடி சிற்றம்பலம் பாடி சேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி
சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி.
சேமித்து நம்மை வளர்த்தெடுத்த கை வளைத்த பாத திருவாடி நாடேலோ எம்பாவாய்.
பாத திறம்பாடி ஆடேலோ எம்பாவாய். ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் போவான் சித்தம் களி கூற.
எல்லாரை கண்பணிக்க மாறொரு கால் வந்தனையால் என்னோரை தாழ்பணிவார்.
பேதரைய நீங்களே பித்தொருவராமாறும் நாளொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால்.
ஆளுவர் பூமுறையே வாராத நாவாடி ஏழுவர் பூமுடல் வாய் நாடே எம்பாவாய்.
முன்னி கடமை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாய் இடையின்
இன்றி பொழித்த எம்பிராட்டி திருவடிமே பொன்னன் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம்.
என்ன சீலை குழவி நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவு எங்கோ மானன்பரே.
புண்ணியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன மொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
செங்கண்ணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாதோ இன்பம் நம்பாலதாம்.
உன் கருங்குழலி நம் தம்மை போராடி இங்கிடமில்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்க காரமுதை.
நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூங்குழல் வாய்தாடேலோ எம்பாவாய்.
அண்ணாமலையார் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரசார்போ.
கண்ணாரிரவே கதிர்வந்து கார்கருப்ப கண்ணால் ஒளி வழுக்கி தாரகள் தாமலர.
பெண்ணாகி நானாய் அலிகாய் பிறங்கொழி சேமினாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி
கண்ணார் அமுதமுமாய் நின்றார் கடல் பாடி பெண்ணே பூங்குழல் வாய்தாடேலோர் எம்பாவாய்.
கொங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தார்.
எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போமே என் கொங்கை கண் நண்பர் அல்லாதோர் சேரவர்.
எங்கை உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க கண்குள் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க.
பரிசே எமக்கெங்கோ நல்குதியே ஆயிரு எமக்கேலோ எம்பாவாய்.
எங்கெழுதியாயேது எமக்கேலோ எம்பாவாய்.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி, அருளுகனின் அண்டமாம் செந்தளிர்கள்
போற்றி எல்லா உயிர்க்கும் தோட்டமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் யோகமாம் பூங்கழல்
போற்றி, எல்லா உயிர்க்கும் நீராம் இணையடிகள் போற்றி, மாநான்முகனும் காணாத புண்டரிகம்
போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பண்பலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.
போற்றி, மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.